Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான அந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கிளம்பிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட குட் பேட் அக்லி அது பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் அடிச்சு துவைச்சிட்டு இருக்குது அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட மிகப்பெரிய மாஸ் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே கிடச்சிச்சு. அதே மாதிரி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்களோ அதை விட ஒரு படி மேலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குட் பேட் அக்லி படம் இருந்தது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பண்ண போகிறாங்க, எந்த டேரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் ரீசெண்டாக ஒரு நியூஸ் ஷேர் ஆகிட்டு இருக்கு. அந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் ஷாட்டாக வந்து அடுத்த படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்தர் டேரக்ட் பண்ணுறாரு அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சில நியூஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. நம்ம லோக்கி லோகேஷ் கனகராஜ் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து சோஷியல் மீடியாவில் என்ன நியூஸை வந்து கொண்டு வந்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த படம் வந்து ரோலக்ஸ் வந்து ஸ்டாண்ட் அலோன் படம். அதுவும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து விக்ரம் த்ரீ இருக்குது. அதே மாதிரி க லியோ டூ இல்லைனா வந்து மாஸ்டர் டூ இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நிறைய சூப்பரான நியூஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையை வச்சு ஒரு படம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் கேட்டார். அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவர் வச்சு பண்ணணுன்றத என்னோட மிகப்பெரிய ஒரு ட்ரீமு. ஸோ கண்டிப்பாக வந்து கமல்ஹாசன் சாரை வச்சு பண்ணிட்டேன், ரஜினி சாரை வச்சு பண்ணிட்டேன், விஜய் சாரை வச்சு பண்ணிட்டேன். இப்போ வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து அடுத்து ஏகே வச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏகே ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டாக வந்து அமையும். ஏன்னா பார்த்தீங்கன்னா லோக்கி அண்ட் ஏகே ரெண்டு பேர்த்தோட அந்த காம்போ வந்து சீக்கிரமே ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறாங்க. அது நடந்தால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றது உண்மையான விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமான வெயிட்டிங்கில் இருக்கும் லோக்கியோட ப்ராஜெக்ட்டுக்கு. ஸோ சீக்கிரமே நடக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணலாம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கி அண்ட் ஏகே இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.